எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை இரவு இதை எரித்தால் எப்பேற்பட்ட தடையாக பிரச்சனையாக இருந்தாலும் விலகும், பண பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி, கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம வீட்டில் சாம்பிராணி தூபம் போடுறோம். அந்த சாம்பிராணி தூபம் போடும் பொழுது என்ன நினச்சி நம்ம போடுறோம்? நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி அழியணும், நம்ம வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி விலகணும், நம்ம வீட்டில் இருக்கிற அந்த பண பிரச்சனை போகணும், நம்ம வீட்டில் இருக்கிற இந்த பிரச்சனைகள், சண்டைகள், குழப்பங்கள் எல்லாமே தீரணும் அப்படின்னு தான் நம்ம நினச்சி பூஜை பண்ணுறது எதுவாக இருந்தாலும். அதுவே அது எதுவுமே இல்லைனாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை குட்டிங்க நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலை வச்சு தான் நம் கணவருக்கு ஆயுள் நீண்ட ஆயுளாக இருக்கணும், நம்ம எல்லாருக்குமே நோய் நொடி இல்லாத வாழ்வு கிட்டணும் அப்படின்னு தான் நம்ம நினச்சி இதெல்லாம் செய்வோம். அந்த தூபம் போட்டாலே இப்போ நிறைய பேர் சொல்கிறது உண்டு, சொந்த வீடாக இருந்தால் ஒரு 7 வருஷத்துக்கு ஒரு தடவையாவது கணபதி ஹோமம் வீட்டில் பண்ணணும்னு சொல்கிறது உண்டு. அதை செய்ய முடியாதவங்க தான் இந்த மாதிரி ஒரு பொருளெல்லாம் அந்த நம்ம எரித்து அந்த மாதிரி அந்த புகையை நம்ம வீட்டில் பரவ விடுறது மூலியமாக நம்மளுக்கு இருக்கிற அந்த பண பிரச்சனையோ, நம்மளுக்கு இருக்கிற அந்த கடன் பிரச்சனையோ, இல்லை நம்மளுக்கு இருக்கிற அந்த கெட்டதுக்கு யாராவது கண் திருஷ்டி போட்டு நல்லா இருந்த நம்ம திடீர்னு சரிவுக்கு உள்ளாகிறதோ, அது எல்லாமே இந்த விஷயம் செய்யறது மூலியமாக நம்மளுக்கு விலக ஆரம்பிக்கும். இப்போ நான் ஒரு வீடு கட்டிக்கிட்டே இருக்கிறேன், திடீர்னு பார்த்தா அந்த வீடு கட்டுறதுக்கு தடை வந்து விட்டது, படிப்புக்கு தடை வருது, கல்யாணத்துக்கு தடங்கள் வருது, அந்த மாதிரி இருக்கிறதா இருந்தாலும் சரி. அப்புறம் வந்து சொந்த வீடு கட்டணும், அது ஒரு பெரிய எல்லாரோடைய முக்கிய கனவு. கவர்மெண்ட்டுக்கு வேலைக்கு நான் எக்ஸாம் எழுதுகிறேன், அது எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கும் இதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், தடைகள் அனைத்தும் விலகும். சப்போஸ் இன்று இரவு நீங்கள் ராத்திரிக்கு மேலே இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ராத்திரி 9 மணிக்கு கூட இதை நீங்கள் செய்யலாம். அப்படி இன்றைக்கி செய்ய முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை இரவு நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுக்கு ஒரு மண் சட்டி நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து என்ன உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த சட்டியை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லை தூபம் போடுறதுக்குன்னு ஒரு சாம்பிராணி தூபக்கால் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் கூட இதை நம்ம செய்யலாம். என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, இரவு சாப்பிட்டு முடித்து எல்லா பாத்திரத்தையும் கழுவி கவுத்துடுறோம். கம்ப்ளீட்டாக மேலெல்லாம் கேஸ் அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு ஒரு எச்சில் பாத்திரம் கூட சிங்கில் இல்லாமல், இல்லை என்னால் முடியாது, காலைல இப்போ வேலை செய்கிற பெண் வந்து தான் எனக்கு வேலை செய்வாங்கம்மா அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி தெளித்து நல்லா மூடி வச்சுட்டு அந்த பாத்திரத்தை ஒரு இதில் போட்டு வச்சுட்டு சிங்கில் பாத்திரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க.
ஏன்னா அந்த இடத்துல வந்து சுத்தமான ஒரு சூழல் நிலம், நீர் எந்த நேரம் பார்த்தாலும் தண்ணீர் இருந்து கொண்டே இருந்தாலே அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு தண்ணி கூட நீர் இல்லாமல் தொடச்சி எடுத்து க்ளீனாக நம்ம வச்சுக்கணும். ஏன்னா நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறது என்பது நம்ம தோட்டத்தில் தான் போய் கழுவுவோம். இப்போ உள்ளுக்குள்ளேயே சிங்க்லேயே நம்ம வீட்டிலே பக்கத்துலேயே பாத்திரம் கழுவுற சிங்க்கு கட்டி அதிலே கழுவிடுறோம். ஆனாலும் அந்த மாதிரி கழுவுனாலும் பரவாயில்ல, க்ளீனாக தொடச்சி சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. இதுக்கு நான் முதல்ல எடுத்துருக்கிற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம். இந்த கற்பூரமாகப்பட்டது சொல்லுவாங்க இல்லைங்களா, நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தால் கூட கோயிலுக்கு போகும்பொழுது கற்பூரம் எடுத்துகிட்டு போய் ஏற்றுனீங்கன்னா கற்பூரம் கரையிற மாதிரி நம்மளுடைய கஷ்டங்கள் கரையும்னுவாங்க. அதே மாதிரி நம்ம வேண்டுதல் கூட 11 ரூபாய்க்கு கற்பூரம் ஏற்றுறேன், 11 கற்பூரம் ஏற்றுறேன் அப்படின்லாம் கூட வேண்டுதல் வச்சு ஏற்றுறது உண்டு இல்லைங்களா. 101 ரூபாய் கற்பூரம் வாங்கி நான் கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிறவங்க கூட உண்டு. அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இந்த கற்பூரம் வச்சு நான் செய்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை. இது பேர் ஏமா பிரிஞ்சி இலைன்னு சொல்கிறீங்கன்னு பிரியாணி இலைமானாலும் ஓகே, உங்கள் இஷ்டம், பிரியாணி இலைன்னு வச்சுக்கலாம் இதுக்கு. அப்புறம் இந்த பிரிஞ்சி இலைக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. சில பேர் அதில் எழுதி எரிப்பாங்க, நம்ம எழுத தேவையில்லை, அப்படியே எரித்தாலே. இது எந்த மாதிரி எரிக்கணுன்றதை நான் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பிள்ளைங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்காம பாதியிலே பார்த்துட்டு பாதியிலே கொஷின் கேட்குறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான டவுட்டு அதிலே இருக்கும். ஒரு சில நேரம் நான் வந்து பேச்சில் வேறு ஏதாவது பேசி டக்குன்னு விட்டுடுறேன் ஒரு சில விஷயங்கள், அது நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். அடுத்தது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டை. இந்த பட்டை நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, ஹோமம் வளர்த்தனத்துக்கு எவ்வளோ ஒரு மகத்துவம் உண்டோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் அந்த இடத்துல பரவுறதை கண்கூடாக நம்ம பார்க்கலாம். இதை நீங்கள் செய்ய செய்ய செவ்வாய்க்கிழமை இரவு செய்யலாம். எப்பேற்பட்ட கட்டுகளாக இருந்தாலும் உடையும், எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் தீரும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். இப்போ எல்லா வேலையும் முடிச்சிடுறோம், கிச்சனில் முடிச்சுட்டு உக்காந்துக்கிறோம். பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க, இல்லை நீங்கள் பூஜை அறை இல்லாதவங்க சமையல் அறையிலே உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு ஒன்றும் சொல்ல தேவையில்லை, உங்கள் கஷ்டத்தை மட்டும் நீங்கள் நினச்சிக்கிட்டால் மட்டும் போதும். மனசளவு மனசை கொண்டு போய் அந்த இடத்துல நீங்கள் வைக்கணும். இந்த கற்பூரம் ஏற்றும் பொழுதே உங்கள் கஷ்டம் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்கள். உங்களுடைய கடன் தீர வேண்டுமா, பணப்பிரச்சனை தீர வேண்டுமா, பணப்பிரச்சனை எனக்கு தலைவலியாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா, அதை செய்யுங்க. இல்லை ஒருத்தர் உங்களுக்கு பணம் கொடுக்கணுமா, அந்த விஷயத்தை சொல்லுங்கள். எந்த விஷயம் வேணாலும் ஒரு இலை ஒரு பட்டை, ஒரு இலை ஒரு பட்டைன்னு போட்டு ஃபுல்லும் அது எரியட்டும். அது எரிய எரிய என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு பயமும் பயப்படாதீங்க. எல்லாரும் இப்படி எரியக்கூடாதுன்னு சொல்கிறாங்களேமேன்னு பயப்படவே பயப்படாதீங்க. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அந்த ஹோமத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல மங்களகரமான மஞ்சளை கொண்டு போய் தான் அதில் கொட்டுவாங்க.
அதனால் எந்த தவறும் வராது. நம்ம வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடும். நம்ம நல்லதை நினச்சி தான் செய்ய போகிறோம். யாரும் இவங்க வீணாக போயிடணும், அவங்க கஷ்டப்படணும், இவங்க இப்படி ஆகணும்னு நம்ம நினைக்க போகிறது இல்லை. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் மேன்மேலும் மேன்மை அடையணும், நம்ம பிள்ளைங்களோட படிப்பு வளர்ந்துக்கிட்டே போகணும், நம்ம பிள்ளைங்களோட வேலை கிடைக்கணும், படிச்சுட்டு இருக்கும்போதே வேலை கிடச்சிடணும், வேலை கிடைச்ச உடனே ஒரு கல்யாணத்தை பண்ணிடணும், கல்யாணம் பண்ண உடனே ஒரு குழந்தை குட்டியை பெற்றுடணும். இப்படி தான் நம்மளுடைய நினப்பு ஃபுல்லுமே இருக்கணும். நம்ம கடன் அடையணும், நம்ம கடன் அடைஞ்சால் நம்மளுடைய தொழில் சிறக்கணும், தொழில் எனக்கு நலிஞ்சு இருக்குது, அந்த மாதிரி எந்த இதை வேணாலும் உங்கள் கணவருக்கு பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் சொல்லலாம், உங்கள் அண்ணன் தம்பிக்கு பிரச்சனையாக இருந்தால் இந்த இடத்துல நீங்கள் அதை சொல்லலாம். சொல்லி நீங்கள் அந்த இதை எரிக்குங்க. ஃபுல்லாக எரியிற வரைக்கும் அந்த இடத்த விட்டு எழுந்திருக்காதீங்க, உட்காந்துக்கிட்டே இருங்க. ஏன்னா அந்த கற்பூரம் நான் கொஞ்சம் கூட தான் போட்டேன் பார்த்தீங்களா. சப்போஸ் அது நீங்கள் போட்டது பத்தலைன்னா கூட இன்னும் ஒரு கற்பூரத்தை வச்சு ஏற்றி அந்த பட்டையும் அந்த இலையும் ஃபுல்லும் எரிஞ்சு முடித்த உடனே அது அப்படியே இருக்கட்டும். அப்படியே விட்டுட்டு போய் நீங்கள் படுக்க போயிடுங்க, தூங்கிடுங்க. மறுநாள் காலையில் எழுந்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம், இல்லை பேப்பரில் மடித்து டஸ்ட்பினில் கூட போட்டுடலாம், தவறு கிடையாது. ஆனால் நல்லது மட்டுமே நினச்சி இதை செய்யணும். எப்பேற்பட்ட தடை, எந்த மாதிரி தடை, எந்த யார் ரூபத்துலையாவது உங்களுக்கு தடங்கள் கொடுக்குறாங்க, யார் ரூபத்துலையாவது எனக்கு இவங்க பிரச்சனை கொடுக்குறாங்க, யாராவது எனக்கு இந்த மாதிரி டென்ஷன் படுத்துகிறாங்க, எனக்கு இந்த மாதிரி தண்ணி தான் பிரச்சனை, எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோ, வீடு தான் பிரச்சனை, எனக்கு வீடு அமைய மாட்டேங்குது, எனக்கு வாடகை வீடு எனக்கு செட் ஆகலை அப்படின்னு நினச்சா கூட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதில் வைங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி செய்ய முடியல, இரவு நேரம் நீங்கள் 12 மணிக்கு செய்ய முடிஞ்சால் கூட செய்யலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி காலை நான் ஞாயிற்றுக்கிழமையும் இதே மாதிரி இரவு நேரத்தில் செய்யலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை என்ன ஆகும்னா, துர்காதேவியை நினச்சி ராகு காலத்தில் எப்படி தீபம் போட்டால் தடைகளை உடை தெரிவாளோ, நம்மளால் இப்போ துர்காதேவி கோவிலுக்கு போக முடியலன்றவங்க இதை செய்யுங்க வீட்டில். இதை செஞ்சு நம்ம வீட்டில் நல்ல ஒரு சுபிக்ஷமான சூழ்நிலையை உருவாக்குங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.